ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கலுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்களாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? சில பேர் வேலையே முடிச்சே விட்டாங்க. நான் இன்றைக்கி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஒட்டடை அடிக்கிற வேலை மட்டும்தான் இருக்குது, வேறு வேலை எதுவும் பெருசாக ஒன்றும் கிடையாது. இப்போ தான் வந்து வீட்டுக்காரங்களும் தம்பியும் மாலை போட்டிருந்ததால் ஜாமான்லாம் மாற்றினதால் வாஷ் பண்ணிட்டு தான் வந்து மாற்றினேன். அதனால் பெருசாக அந்த ஜாமான் கழுவுற வேலைலாம் இல்லை. அதனால் லைட்டாக ஒட்டடை அங்கங்கே இருந்ததை மட்டும் அடிச்சுட்டு மாடிப்படியெல்லாம் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அடிச்சிட்டு இருந்தேன். அடிச்சுட்டு வீடை தொடச்சா பொங்கலுக்கான வேலை வந்து முடிஞ்சிடும். நம்ம வீட்டில் இருக்கவங்கள ஒட்டடை அடிக்க சொன்னால் சொல்லுவாங்க, நான் மத்தியானம் வந்து அடிக்கிறேன், மத்தியானம் கேட்டால் நான் இன்னைக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், நாளைக்கு அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசி வரையும் நம்ம நம்பணும் கேட்டோம், நம்மளே அடிச்சிட வேண்டியது தான். எங்கள் வீட்டில் மட்டும்தான் இப்படிலாம் நடக்குதா, இல்லை உங்கள் வீட்லேயும் இப்படி தான் நடக்குதான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு பக்கம் ஒட்டடை அடிச்சிட்டு இருந்தால் இந்த பசங்க ஞாயிற்றுக்கிழமை லீவில் என்ன பண்ணிகிட்டு இருக்கு பாருங்க. எனக்கு இன்னொரு வேலை வைக்கிறீங்க, கொட்டாஞ்சை எடுத்து தேய்ச்சிட்டு இருக்குங்க. என்னன்னு கேட்டால் நாங்கள் வந்து தலையாட்டி பொம்மை செய்ய போகிறோம் கொட்டாஞ்சை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட் எடுத்து ஒரு பக்கம் பெயிண்ட்டை கீழே ஊற்றி இல்லாத ரேட்டை நான் சொல்லிட்டேன், நீங்கள் தான் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த தலையாட்டி பொம்மை அழகாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.